ஹலோ எவ்ரிவான், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to my channel. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபி ஒன்றில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். இன்றைக்கு இந்த வீடியோவில் ஸ்ரீலங்கன் ஸ்டைலில் beef curry எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எழுநூற்றி ஐம்பது கிராம் பீஃப் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இந்த சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. இந்த beef கறிக்கு டேஸ்ட் கொடுக்குற இந்த மசாலா தான் என்னென்னு பார்க்கலாம். மூணு காஞ்ச மிளகாய், ஒரு டேபிள் ஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரு டீஸ்பூன் சின்ன சீரகம், ரெண்டு கொத்து கருவேப்பிலை, அடுத்ததாக ஒரு டீஸ்பூன் மிளகு. இப்போ ஸ்டவ்வில் பேன் வச்சு பேன் சூடானதும் எடுத்து வச்சிருக்கிற இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே நல்லா வறுத்து எடுத்துக்கொள்ளுங்க. அடுப்பு பார்த்திங்கன்னா மீடியம் ஹீட்டில் இருக்கணும். அப்போ தான் சரியான முறையில் வறுத்தெடுக்கலாம். அடுப்பை கூட்டி வச்சிங்கன்னா எல்லாமே கருகி போயிடும். அதனால் பார்த்து வறுத்தெடுத்து கொள்ளுங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லாவே வறுபட்டுட்டு இப்போ நல்லா ஆற வச்சிடுங்க. ஆறுனதுக்கு அப்புறமா இடிச்செடுக்கலாம். அடுத்து beef curry செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். ஒரு சட்டி வச்சு சட்டி சூடானதும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணி கொள்ளுங்க. ஆயில் நல்லா சூடானதும் ஸ்பைசஸ் எல்லாமே சேர்த்து நல்லா பொரிய விட்டு கொள்ளுங்க. ஸ்பைசஸ் எல்லாமே தாளிச்சதுக்கு அப்புறமா கட் பண்ணி வச்சிருக்கிற வெங்காயத்தை சேர்த்து கொள்ளுங்க. வெங்காயத்தை சேர்த்து வதக்கிட்டு ரெண்டு பச்சை மிளகாய், ரெண்டு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டு கொள்ளுங்க. வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் வதக்கி விட்டு கொள்ளுங்க. அதுக்கப்புறமா ஒரு சின்ன சைஸ் தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கொள்ளுங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்போ தான் நல்லா தக்காளி எல்லாம் மேஷாகி வரும்.
தக்காளி நல்லா மேஷாகி வந்ததுக்கப்புறமா ஒரு table spoon ginger garlic paste சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விடுங்க. ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் நல்லா பச்சை வாசனை போகும் வரைக்கும் வதக்கிட்டு அடுத்ததாக ஒரு டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கி வந்துட்டு இந்த ஸ்டேஜில் பீஃபை சேர்த்துக்கலாம். பீஃப் சேர்த்து ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மஞ்சள் சேர்த்து மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா மூடி விடுங்க. பீஃப்லேருந்து தண்ணி ரிலீஸ் ஆகும் வரைக்கும் நல்லா குக்காக விடணும். பாருங்கள், இந்த பீஃப்க்கு நான் தண்ணி எதுவுமே ஆட் பண்ணலை. இந்த பீஃப்லேருந்து எப்படி தண்ணி ரிலீஸ் ஆகி வந்திருக்குன்னு. இந்த ஸ்டேஜில் நம்ம இந்த பீஃப் குக் ஆகுறதுக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணி கொள்ளலாம். தண்ணி ஆட் பண்ணதுக்கு அப்புறமா மூடி விட்டு கொள்ளுங்க. மூடிட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா குக்காக விடுங்க. அதுக்கப்புறமா திறந்து பார்க்கலாம். பாருங்கள், ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் நல்லாவே குக் ஆகிட்டு ஒரு செவன்ட்டி பர்சன்ட் குக் ஆகும் வரைக்கும் வெயிட் பண்ணலாம். வறுத்தெடுத்த மசாலாவை இடிச்செடுத்து வச்சிருக்கேன் பாருங்கள். இதை லாஸ்ட்டாக சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு செவன்ட்டி பர்சன்ட் நல்லாவே குக் ஆகிட்டு இந்த ஸ்டேஜில் மூன்று டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்து கொள்ளுங்க. எழுநூற்றி ஐம்பது கிராம் பீஃப்க்கு மூன்று டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் போதுமானது. ஏன்னு பார்த்தீங்கன்னா நாம் வறுத்தெடுத்த மசாலாவும் ஆட் பண்ணணும். அதனால் மூன்று டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கொள்ளுங்க. பாருங்கள், குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்ததுக்கப்புறமா நல்லாவே கொதி வந்திருக்கு. ஃபைனலாக நம்ம வறுத்தெடுத்த வறுத்தெடுத்து இடித்து வச்ச மசாலாவை ஆட் பண்ணி கொள்ளலாம். மசாலா ஆட் பண்ணதுக்கப்புறமா ஒரு அரை கப் அளவுக்கு கோகோனட் மில்க் சேர்த்து நல்லா கொதிக்க விடலாம். வறுத்தெடுத்த மசாலா ஆட் பண்ணதுக்கப்புறமா ஒரு ஃபைவ் மினிட்ஸுக்கு நல்லா அடுப்பு சிம்மில் வச்சு குக்காக விடுங்க. அப்போ தான் எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வரும். பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.